ராஜா செய்தது தவறு செய்த இன்னைக்கும் பார்லிமெண்ட்ல இருக்குது. பார்லிமெண்ட் தான் சுப்ரீம் கோர்ட்டை விட. அந்த பார்லிமெண்ட்னா உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய சார்பாக அமைக்கப்பட்டதுதான் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி. அந்த கமிட்டியானது அந்த பாராளுமன்றத்தினுடைய கருத்தை வெளிப்படுகின்ற கருத்து அது சொன்னது, இந்த ஊழல் செய்திருக்கிறார், அது நடத்தார் சொல்லியிருக்கிறார். ஆனால் திரும்ப என்னைக்கு அவங்களுக்கு ராஜா கனிமொழி வெளியே வந்தாங்க, சைனி என்ன ஜட்ஜ் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு? நான் ஓராண்டு காலம் காத்துக் கொண்டிருந்தேன், இது மாபெரும் ஊழல் நடந்த ஒரு நிகழ்ச்சியாகும். ஆனால் சிபிஐ எனக்கு வந்து உதவவில்லை, வேண்டிய ஆவணங்களை தரவில்லை என்று சிபிஐ மீது குற்றம் சாட்டியது அந்த ஜட்ஜ், சைனி ஜட்ஜ் சொன்னார். அப்பொழுது யார் ஆட்சிக்கு வந்தார்கள்? பாரதிய ஜனதா கட்சி. இங்கதான் பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. இந்த ஸ்பெக்ட்ரம் ஊழல் காங்கிரஸ் காலத்துல ஜெயிலுக்கு போறாங்க. ஆனா சிபிஐ வந்து மத்திய அரசினுடைய அன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இன்று நடக்குது, அன்னைக்கு நடந்த கட்சி அந்த அது சிபிஐ ஒத்துழைக்கவில்லை. அதனால் ராஜாவும் கனிமொழியும் விடுவிக்கப்பட்டார்கள். ஏன்னா லோயர் கோர்ட்ல பிறகு சிபிஐ வந்து அப்பவே போடல, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க நாடாளுமன்றத்தை எழுதுதோம். ஏங்க காங்கிரஸ் இருக்கும் போது யூபிஏ கவர்மெண்ட் ஜெயிலுக்கு சொந்தவர் ராஜாவும் கனிமொழியும் போனாங்க. நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி நடத்த ஊழலை ஒழிக்கணும்னு சொல்றீங்க, ஊழல் செய்யறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? பலமுறை நாடாளுமன்றம் கேட்டோம், கண்டு கொள்ளவே இல்லை. ஆனால் பாரதிய ஜனதாவினுடைய அதனுடைய முதலமைச்சர் பிரதமர் நேர கருணாநிதி வீட்டுக்கு வரார் உடனே விசாரிக்கிறதுக்கு. அதுக்கு முன்னால ஜட்ஜ்மெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த குடும்பத்தை காப்பாற்றியது யார்? இந்த ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்கின்ற பாரதிய ஜனதா கட்சி 1,00,000 கொள்ளையடித்த திமுகவினுடைய அந்த குடும்பத்தை வெளிவிட்டது பாரதிய ஜனதா கட்சி. அதே போல குருமூர்த்தி உங்களுக்கு தெரியும், RSS பெரிய எழுத்தாளர், இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதினார். தயாநிதி மாறன், முரசொலி மாறன் மகன், கருணாநிதியினுடைய பேரன், அமைச்சராக இருக்கும் பொழுது டெலிபோன் தவறாமல் பயன்படுத்தி சன் டிவிக்கு பயன்படுத்தி தவறு செய்தார் என்ற பெரிய குற்றச்சாட்டை எழுதினார். நடவடிக்கை சொல்லி இதுவரையில் பாரதிய ஜனதா கட்சி தயாநிதி மாறன் மேல எந்த நடவடிக்கை எடுக்கல, திமுக காரங்க மேல. அதே போல அம்ப்ரோன் ஒரு பெரிய காரு உதயநிதி வாங்கினாரு 4 கோடி ரூபாய்க்கு, அந்நிய செலாவணி குற்றவாளி. இதில் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்ததா? இதில் நடவடிக்கை குடும்பத்தை எடுக்கல.
பிறகு சபரீசன் யாரும் உங்களுக்கு தெரியும், கருணாநிதி ஸ்டாலினுடைய மருமகன். அவர் வந்து மருந்துகள்லாம் தவறான முறையில் அவர்கள் நடவடிக்கை கேஸ் போட்டிருக்காங்க, இதில் நடவடிக்கை எடுக்கல. அப்படி ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்த கருணாநிதி குடும்பத்தை, ஸ்டாலின் குடும்பத்தை பாதுகாக்கிறார் என்றால் யாருக்கு கள்ள கூட்டணி இருக்கிறது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசுக்கும் அது திமுகவுக்கும் கூட்டணி இருக்கிறதா? அண்ணா திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கிறதா? இந்த ஊழலை ஒழிப்பேன் என்று சமீபத்தில் கூட பிரதமர் வரும்போது எல்லாரும் தான் கோமை திறந்து எல்லாம் பேசினாரு, இந்த ஊழல் பணத்தை கொண்டு வருவேன்னு. இந்த ஊழல் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பம் ஊழல் செய்த நடவடிக்கை எடுக்க காரணம் இதுதான் கள்ள கூட்டணி. இந்த கூட்டணி தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைய தினம் தமிழ்நாட்டு உரிமை பெற வேண்டும் என்றால், உண்மையிலே ஊழல் செய்தவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால், நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி, நம்முடைய இந்த கூட்டணிக்கு இரட்டை இலை வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நம்முடைய வேட்பாளர் பசுபதி அவர்கள் படித்தவர், டாக்டர், நம்முடைய பகுதியை சார்ந்தவர், ஒரு ஏழை டாக்டர், அந்த ஒரு ஏழையான எல்லாருக்கும் இலவசமாக மருத்துவம் செய்து அப்படிப்பட்ட குடும்பம். இதெல்லாம் சொல்ல எங்கள் மேல தவறாக சொல்கின்றார். ஆகவே எங்களுடைய கூட்டணியானது நேர்மையாக மக்களுக்கு பற்றி வெளிப்படையாக செப்ப இயக்கம் எடப்பாடி பழனிசாமி நடைபெற்ற இயக்கமாகும். ஆகவே அதன் சார்பாக இப்ப நடைபெறும் இந்த பிரச்சார கூட்டத்திற்கு நம்முடைய கழக நண்பர்கள் கூட்டணி நண்பர் வந்திருக்கின்றார்கள். இன்னும் எவ்வளவு பேச வேண்டியிருக்குது, இருந்தாலும் அவருடைய பேச்சை கேட்க நீங்க வந்திருக்கிறீங்க. ஆகவே அவர் அன்போடு பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற மருத்துவர் பசுபதி அவர்களை ஆதரித்து நடக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் துணை சபாநாயகர் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தம்பி சையார் அப்பாஸ் அவர்களே, மாவட்ட தலைவர் ஷாஜகான் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கிற எஸ்டிபி கட்சியினுடைய நிர்வாகிகளே, தேசிய லீக் கட்சியினுடைய நிர்வாகிகளே, கூட்டணி கட்சியினுடைய ஏனைய நிர்வாகிகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். நடக்க இருக்கிற தேர்தலில் ஒரு பஞ்ச பராபரியும் இரண்டு திமிர் பிடித்த காசு குடித்த பண முதலைகளும் இன்றைக்கு மோதுவதை நாம் பார்க்கிறோம். மண்ணிலே ஒரு நாளைக்கு பல கோடிகளை கொள்ளையடிக்கிற துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய மகனை இங்கே நிறுத்தியிருக்கிறார். அதுபோல எம்ஜிஆர் காலத்தில் தன்னுடைய அரசியல் வாழ்வை தொடங்கி அனைத்து இந்திய அண்ணா திமுகவால் உயர்ந்து இன்றைக்கு பால் குடித்த மடுவையே கிள்ளி எறிகிற அளவிற்கு தன்னுடைய பணபலத்தால் அந்த பணத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பிஜேபி கூட்டணியில சண்முகம் நிற்கிறார். இங்கே செலவு செய்வதற்கு கூட நாதி இல்லாமல் மக்களை மட்டுமே நம்பி பசுபதி நிற்கிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய வாக்கை நீங்கள் யாருக்கு செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இவர்களெல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களாலேயே கடந்த 5 வருடங்களில் ஆனந்தை பார்க்க முடியவில்லை. இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய துரைமுருகனுடைய மகனை திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களாலே பார்க்க முடியவில்லை. அவர் மக்களை சந்திப்பதிலே அவர் மும்முரமாக இருக்க மாட்டார். அவருக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டும் என்றால் அவர்களிடத்திலே போய் நீங்கள் கெஞ்ச வேண்டிய ஒரு சூழல் தான் வரும் என்பதை நீங்கள் முதலிலே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். கடந்த முறை அவர் ஜெயிப்பதற்கு முன்னால் தமிழ்நாட்டிலேயே தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது இங்கேதான். ஏன்? பணப்புழக்கம் அதிகமாக இருந்த காரணத்தாலே அந்த பணங்களை எல்லாம் கைப்பற்றி தேர்தலை தள்ளி வைத்தார்கள். ஆனால் பணங்களை எல்லாம் அவர்கள் கைப்பற்றி தள்ளி வைத்தார்களே, அதற்குரிய தண்டனை கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. முன்னாள் சபாநாயகர் அன்பு சகோதரர் பேசுகிற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியிலேயே இருந்திருந்தாலும் அவர்கள்தான் சிறையிலே வைத்தார்கள். ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் யாருக்கு உறவு என்று கேட்டார். நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலில இன்றைக்கு இங்க இருக்கிற எஸ்டிபி கட்சி நம்முடைய கமலஹாசனுடைய மையத்து கட்சியிலே கூட்டணி வைத்தார்கள். காலையிலே கூட்டணி வைத்தார்கள், தொகுதி எல்லாம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் மாலையிலே கூட்டணி இல்லை என்று கமலஹாசன் அறிவித்து விட்டார். ஏன்? மேலே இருந்து பிஜேபியிலே இருந்து அவங்களுக்கு தகவல் வருகிறது, இவர்களை கூட்டணியிலே சேர்க்கக்கூடாது என்று தகவல் வந்ததாலே அவர்களை தூக்கி எறிகிறார்கள். அப்படி என்றால் இன்றைக்கு எஸ்டிபி கட்சி அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் கள்ள உறவு இருந்தால் எஸ்டிபிக்கு திண்டுக்கல்லிலே ஒரு இருக்கை தந்திருப்பார்களா என்பதையும் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே அன்புக்குரிய சொந்தங்களே, இன்றைக்கு நடக்கிற இந்த தேர்தல் இங்கு இருக்கக்கூடிய பணம் படைத்தவர்களுக்கும் பொய்யர்களுக்கும் பணம் இல்லாமல் மக்களிடத்திலே தங்களை வேலை செய்வதற்கு தயாராக இருக்கும் என்று சொல்லி வந்திருப்பவருக்கும் நடக்கிற ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் வருகிற 19ஆம் தேதி நீங்கள் இரட்டை இலை சின்னத்தை ஏன் வாக்களிக்க வேண்டும்? யோசித்து பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லிம்களுடைய நண்பர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வார்த்தைகளே சொல்லுகிறார்கள். ஒன்றை சொல்லுகிறேன் அன்பு சகோதரர்களே, பெருநாள் அன்று சிறையிலே உள்ளவர்கள் கூட்டுத் தொழுகை நடத்துவார்கள். இத்தனை ஆண்டு காலம் அனுமதி இருந்தது. ஆனால் இந்த வருடம் எல்லா சிறைகளிலுமே கூட்டு தொழுகை நடத்துவதற்கு அனுமதி இல்லை. இது பிஜேபி ஆட்சியா அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்சியா? யோசித்து பாருங்கள். பெருநாள் தொழுகையை தனித்தனியாக தொழ முடியாது. ஒரு வெள்ளிக்கிழமை தொழுகையும் தனித்தனியாக தொழ முடியாது. ஜெயிலுடைய மேனிபெஸ்டோவிலேயே அவரவர்கள் அவரவர்கள் சமயம் சார்ந்த வழிபாடுகளை நடத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், வேலூரிலே மட்டுமல்ல, திருச்சி, கோயமுத்தூர், சென்னை எல்லா பகுதிகளிலேயும் இன்றைக்கு அவர்கள் கூட்டு தொழுகையை நடத்துவதற்கு அனுமதிக்கவில்லை என்பதை முஸ்லிம் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் சமுதாயத்தில் இன்றைக்கு ஆரம்ப காட்டத்திலே பொருளாளராக எஸ்.ஏ. சாதிக் பாட்சா அவர்கள் இருந்தார்கள்.
அவருடைய வாரிசுகள் யாருக்காவது இங்கே பொறுப்பு தந்திருக்கிறார்களா? அல்லது சட்டமன்றத்திற்கோ பாராளுமன்றத்திற்கோ நிற்பதற்கு அனுமதி தந்திருக்கிறார்களா? ரஹ்மான் கான் அமைச்சராக இருந்தார், திமுகவிலே பல ஆண்டு காலமாக இருந்தார். அவருடைய மகன் ஒருவர் டாக்டராக இருக்கிறார், இன்னொருவர் பொறியாளராக இருக்கிறார். அவருக்கு சீட்டுகளை கேட்டார்கள், தந்திருக்கிறார்களா? சிந்தித்து பாருங்கள். கோவையில தமீம் என்கிற சகோதரர், நல்ல பேச்சாளர், நல்ல தெளிவான அறிவு சிந்தனை உடையவர். அவரால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு எம்சியாகத்தான் வர முடிந்ததே தவிர ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட வர முடியவில்லை. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே முஸ்லிம்களுக்கு தருகிற மரியாதை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓட்டு வேணும், நீங்கள் ஓட்டு போட வேண்டும். ஆனால் எந்த பயனையும் முஸ்லிம்கள் அனுபவித்து விடக் கூடாது என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, 2021 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறையில் இருக்கிற நீண்டகால சிறைவாசிகளை விடுதலை செய்வோம், குறிப்பாக முஸ்லிம் சிறைவாசிகளையும் விடுதலை செய்வோம் என்று உத்தரவாதம் தந்தார்கள். தந்தார்களா இல்லையா? அந்த உத்தரவாதத்தை நடைமுறைப்படுத்தினார்களா? இல்லை. நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்ட பிறகு, உயர் நீதிமன்றங்கள் கேள்வி கேட்ட பிறகு, உச்ச நீதிமன்றம் தானாகவே நீண்ட கால பரோல் தந்த பிறகு, உயர் நீதிமன்றம் இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பிறகுதான் இன்றைக்கு திமுகவினுடைய அரசினுடைய வழக்கறிஞர் சொல்கிறார், நாங்கள் இப்பொழுது கவர்னருக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம், ஒரு 49 பேருடைய பட்டியலை அனுப்பி வைத்திருக்கிறோம். எப்ப சொல்கிறார்? 2023 டிசம்பரிலே சொல்லுகிறார். அப்படி என்றால் 2021 ஆத்மநாதன் ஆதிநாதன் கமிஷனை போட்டீர்களா இல்லையா? அது 2022 அது முழு விவரத்தை தந்திருக்கிறதா இல்லையா? 2022 தந்த பிறகு 2023 வரை என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நான் கேட்கிறேன், என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நீதிமன்றத்திற்கு அவர்கள் போகிறார்கள். யார்? சிறைவாசிகள் போகிறார்கள். உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் உங்கள் அதிகாரிகள் அபிடவிட் தாக்கல் பண்ணினார்கள். என்னவென்று? இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் வந்தால் இந்த தமிழ்நாட்டினுடைய அமைதி சீர்கட்டுவிடும், சட்ட ஒழுங்கு கெட்டுவிடும் என்று எல்லா அதிகாரிகளும் அபிடவிட்டை தாக்கல் செய்கிறார்கள். நான் ஒரு முறை ஒரு அதிகாரியை பார்த்து கேட்கிறேன், என்னையா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படி செய்றீங்களே, இது முறையா அப்படின்னு கேட்கும்போது சொன்னாரு, ஐயா நீங்களும் தப்பா புரிஞ்சிருக்கிறீங்களே, என்ன இங்க இருக்குதோ, ஜீவோ என்ன இருக்குதோ அதைத்தான் நாங்கள் எழுதி தர முடியுமே தவிர அவர்கள் வாயிலே சொல்லிவிட்டு போவார்கள், அதையெல்லாம் நாங்கள் எழுதிவிட முடியாது. இங்கே அரசு கோப்பிலே என்ன இருக்கிறதோ அதைத்தான் நாங்கள் எழுத முடியும் என்று அவர் சொல்லுகிறார் என்றால், இவர்கள் வாயிலே ஒன்றை சொல்லுகிறார்கள், அதே நேரத்தில் நடவடிக்கை வேறாக இருக்கிறது. முதலிலே ஒரு 12 பேர் வருகிறார்கள். 12 பேரிலே 5 பேர் தான் முஸ்லிம்கள், 7 பேர் இந்துத்துவாவாதிகள், கொலை செய்தவர்கள். அப்படி என்றால் அதிலேயும் பாரபட்சம் காட்டப்படுகிறது. ஒரு சிறைவாசி வந்த பிறகு பரோலில் இருக்கிறார், வயோதிகர், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவர் எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். அண்ணே ஹைதர் பாய், ஒரு விஷயம் தெரியுமா? பாருங்க, இப்ப 7 பேர் இந்துத்துவாவாதி வந்திருக்கிறார்கள், 5 பேர் தான் முஸ்லிம்கள் வந்திருக்கிறார்கள், அதுல நாங்கள்லாம் இல்ல. ஆனால் கவர்னர் அனைத்து இந்திய அதிமுக ஆட்சி, அப்ப பிஜேபியோடு கூட்டணியில் இருக்கும் பொழுது இவர்களெல்லாம் விடச் சொல்லி சொன்னார்கள். அப்பொழுது சி.வி. சண்முகம் சொல்லுகிறார், நான் விட்டு விடுகிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனால் இது போன்ற வழக்கில் இருக்கிற முஸ்லிம்களையும் விடுவேன், அப்படி விடுவதாக இருந்தால் இதையும் நான் விடுகிறேன் என்று சொன்ன பிறகு இல்லை இல்லை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி என்றால் பிஜேபியோடு இருந்த அதிமுக முஸ்லிம்களை விடுதலை செய்வதற்கு தயாராக இருந்தது. ஆனால் இன்றைக்கு திமுக வந்து என்ன செய்திருக்கிறார்கள்? இப்பொழுது 11 பேர் தான், 37 பேர்ல 11 பேர் தான் வெளியே வந்திருக்கிறார்கள். மீதி மற்றவர்கள் எல்லாம் பிணையிலே, நீதிமன்றங்கள் தந்த பிணையிலே, உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம் தந்த பிணையிலே வந்திருக்கிறார்கள். இதுதான் திமுக முஸ்லிம்கள் மீது வைத்திருக்கிற பாசம், இதுதான் திமுக முஸ்லிம்கள் மீது வைத்திருக்கிற அன்பு. அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களோடு கூட்டணியாக அவர்கள் சொல்வதையெல்லாம் நியாயப்படுத்துகிறவர்களாக இன்னைக்கு மனிதநேய கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு இருக்கை கேட்டார்கள், கொடுத்தார்களா? சரி, அவர்கள் கொடுக்கவில்லை, அவர்களுக்கு கொடுக்கவில்லை. அவர்கள் கட்சியிலேயாவது ஒருத்தருக்கு கொடுத்தார்களா? இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணிகளுடைய மைந்தர்கள், வாரிசுகள் 5 பேர் இந்த தேர்தலில் இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், இந்த கட்சி ஒரு குடும்ப கட்சி மட்டுமல்ல, அவர்களே சுரண்டுகிற ஒரு கட்சி.
அவர்களுக்கு எல்லா இடத்தையும் தொடர்பு இருக்கிறது. இன்றைக்கு துரைமுருகன் செய்கிற ஊழல்களை பிஜேபிக்கு தெரியாதா? அவர்களுக்கு போவது போனால் அவர்கள் எதையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர்கள் அப்படிப்பட்டவர்கள். ஒன்று தெரியுமா, லூலு மால் தமிழ்நாட்டுக்கு வந்து விடுமா, ஒரு செங்கலை கொண்டு வந்து வைக்க முடியுமா என்று ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பேசியது. ஆனால் லூலு மால் கோவையிலே திறக்கப்பட்டது. இவர்களெல்லாம் அமைதியாக இருந்தார்கள். ஏனென்றால் கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் அவர்கள் வாழாட்டுகிறவர்களாக இருப்பார்கள். பிஜேபி தான் ஊழலை பற்றி சொல்லுகிறது. சொல்வதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? யாரெல்லாம் எந்த கார்பரேட் கம்பெனிகளிலே எல்லாம் இவர்கள் ரெய்டு நடத்தினார்களோ அப்படி ரெய்டு நடத்திய இடங்களிலே அடுத்த நாள் அதற்கு அடுத்த நாள் பத்திரம் மூலமாக பணத்தை பெற்றிருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரிலே ஒருத்தர் இருக்கிறார், மார்டின் என்னக்கூடியவர். அவருக்கு தொழிலே ஒத்த லாட்டரி சீட்டை நடத்துவது தமிழ்நாட்டில் நடத்திக் கொண்டிருக்கிறார். இங்கே தடை இருக்கிறது, அவர் தெளிவாக நடத்திக் கொண்டிருக்கிறார். அவர் 1100 கோடிக்கு மேல், 1100 கோடிக்கு மேல் அவர் பத்திரம் மூலியமாக அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதிலே பிஜேபிக்கும் திமுகவுக்கும் சம அளவிலே கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஊழலை ஒழிப்போம், இங்கே மற்றதை ஒழிப்போம் என்று சொல்லுவதற்கு இருவருக்குமே யோக்கியதை கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி விடைபெறுகிறேன். அன்பு சகோதரர்களே, அனைத்து இந்திய அதிமுக ஆட்சியில் இருக்கிறது. அந்த நேரத்தில் எடப்பாடியார் 7.5 விழுக்காடு நீட் தேர்விலே தேர்வு பெற்றவர்களை அரசு கல்வி நிலையங்களில் படித்தவர்களுக்கு 7.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்று அறிவிக்கிறார். கவர்னருக்கு போகிறது, ஆளுநருக்கு போகிறது. அந்த ஆளுநர் ஏழை எளிய மக்களுக்காக அளித்ததற்கு வாக்களிப்பாரா? கையெழுத்து போடுவாரா? போடவே இல்லை. பல முறை கேட்கிறார்கள், போடவே இல்லை. எடப்பாடியார் என்ன செய்தார்? அவரே ஒரு ஜீவோவை போட்டு இதை நீங்கள் பாஸ் பண்ணுங்கள் என்று சொல்லி அறிவித்து விட்டார். உடனடியாக கவர்னரிடத்திலே இருந்து தொலைபேசி வருகிறது. ஐயா, நீங்கள் அதை ரத்து செய்யுங்கள், நான் வேண்டுமானால் கையெழுத்து போட்டு அனுப்பிவிடுகிறேன், நீங்கள் போட்டதை ரத்து செய்யுங்கள் என்று சொல்லும் போது எடப்பாடியார் சொல்லுகிறார், இல்லை இல்லை, இது அம்மையாருடைய ஆட்சி, இப்படி போட்டதை நான் திரும்பி பெற்றால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆகவே நான் போட்டதை நீங்கள் ஒப்புதல் தந்தால் போதும், நிச்சயமாக மறு கையெழுத்து போட மாட்டேன் என்று சொன்னார். காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் பல பேர் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். எடப்பாடியார் மட்டும்தான் ஒரு சாமானியன் வந்து அமர்ந்து ஆட்சி புரிந்தார். ஒரு சாமானியன் முதலமைச்சராக இருந்த காரணத்தினாலே, ஒரு விவசாயி முதலமைச்சராக இருந்த காரணத்தினாலே டெல்டா பகுதிகளை விவசாய காப்பு உரிமையை பெற்றுத் தந்திருக்கிறார். இவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள், டெல்டாவிலே பிறந்தவன் என்று சொல்லுகிறார்கள், டெல்டா காரன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த டெல்டாவிலே விவசாய நிலத்தை காத்து அங்கே இயற்கை வாயு எடுக்கிறோம் என்று சொல்லி எந்த ஒரு நிலையையும் மத்திய அரசு செய்துவிடக் கூடாது என்பதை தடுத்து நிறுத்தியவர் எடப்பாடியார். ஆகவேதான் நாம் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை ஆதரித்து அவர்கள் பிஜேபியோடு விட்டு வந்து விட்டார்கள். பிஜேபியோடு வந்த பிறகு நீ உறவோடு இருக்கிறாயா, கள்ள உறவா என்றெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்க தயாராக இல்லை. பார்க்கிறோம், யதார்த்தத்தை பார்க்கிறோம். காலையில 5 மணி வரை சி.வி. சண்முகத்தினுடைய வீட்டிலே, அவருடைய அலுவலகத்திலே பாமகவுக்கும் இவர்களுக்கு பேச்சுவார்த்தை நடக்கிறது 5 மணி வரை. ஆனால் 11 மணிக்கு அவர்கள் பிஜேபியோட போய்விடுகிறார்கள். காரணம் என்ன? அவர் மீது உள்ள சிபிஐ வழக்கை காட்டி பயமுறுத்துகிறார்கள். அந்த பயத்திற்கு பணிந்து அப்பாவும் மகனும் சேர்ந்து அங்கே போகிறார்கள். அவரிடத்தை சொன்னது ஒன்று, வந்து கையெழுத்து போடுவதற்கு ஒரு கட்டளை தருகிறார்கள். அதுல 10 இருக்கைகள் மட்டும் இருக்கிறது, ராஜ்யசபா இல்லை. பார்த்தவுடனே பதமதிக்கிறார் டாக்டர் ஐயா அவர்கள். மரியாதைக்குரிய சமூக நீதி காவலர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பதமதிக்கிறார். உடனடியாக என்ன ராஜ்யசபா சீட்டை பற்றி எழுதலையே என்று கேட்கிறார். வாங்க என்று தனி ரூமுக்கு கூட்டி போகிறார்கள். என்ன பேசினார்களோ, யாரோடு பேசினார்களோ தெரியவில்லை. மீண்டும் வருகிறார். அதே பேப்பரிலே கையெழுத்து போட்டுவிட்டு அமைதியாக இருக்கிறார். ஆனால் ஒரு 10 சீட்டு கொடுக்கக்கூடிய பாமகவிற்கு, ஒரு பகுதியில் மட்டும் செல்வாக்கா இருக்கக்கூடிய பாமகவிற்கு இவ்வளவு அழுத்தம் கொடுத்து இவ்வளவு அச்சுறுத்தல் செய்து அவர்கள் தங்களுடைய கூட்டணியிலே இணைத்துக் கொண்டார்கள் என்றால் அனைத்து இந்திய அதிமுகவிற்கு எத்துணை அழுத்தமும் அச்சுறுத்தலும் நடந்திருக்கும் என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சரி போனாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டு மக்களையும் இங்கே அம்மையார் அவர்களும் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களும் கட்டி காத்தது இயக்கத்தையும் காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு முக்கியம் என்று தூக்கி எறிந்துவிட்டு செவிமடுக்காமல் அதை பற்றி கவலை கொள்ளாமல் இன்றைக்கு அனைத்து இந்திய அதிமுக மக்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எப்படி கோவலன் கண் மாதவியை விட்டுவிட்டு வந்தவுடன் கண்ணகி ஆற தழுவி ஏற்றுக்கொண்டு தன்னுடைய காற்சிலம்பை மட்டும் மூலதனமாக வைத்து தொழில் செய்வோம் என்று அவள் மதுரைக்கு போனாலே, தன் கணவனை அழைத்துக் கொண்டு, அதுபோல் மாதவி போன்று பரத்த இடத்திலே இருந்த அதிமுக அதை விட்டு வெளியே வந்து எப்படி கண்ணகி அரவணைத்தாரோ அதுபோல் தமிழ் சமுதாயம் அரவணைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மறந்து விடாதீர்கள், இரட்டை இலை வருகிற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மருத்துவர் ஐயா பசுபதி அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நம்முடைய முகமது அலி ஜனாப் அவர்கள் தெளிவாக பேசினார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பாரதிய எந்த கூட்டணியும் கிடையாது, கள்ள கூட்டணியும் கிடையாது, எந்த கூட்டணியும் கிடையாது. அதே நேரத்தில் ஊழலை பற்றி பேசும்போது சொன்னார், நானும் பேசும்போது சொன்னேன், ஸ்பெக்ட்ரம் ஊழலிலிருந்து வெளியே வந்த கனிமொழியும் ராஜா எப்பொழுது வெளியே வந்தார்கள். யூபி அரசாங்கத்தில் இருக்கும் பொழுது ஓராண்டு காலம் நான் பெயிலபிள் செக்ஷன்ல ராஜா உள்ள இருந்தார். கனிமொழி முதலமைச்சருடைய மகள், அன்றைய முதலமைச்சருடைய மகள், 6 மாதம் இருந்தார்கள். யாரு? யூபி அரசாங்கத்தில் இருக்கும் பொழுது. ஆனால் ஊழலை ஒழிப்பேன் என்று தேர்தல் நேரத்திலே வாக்குறுதி இருந்து பாரதிய ஜனதா கட்சி 2014 ஊழல்லாம் ஒழிச்சு நாங்களுக்கு எல்லாம் பண்றாங்கன்னு வந்த பிறகு முதல் 1,76,000 கொள்ளையடித்ததை நாடாளுமன்றத்தில் இந்த குழுவானது சொல்லியது உண்மை என்று சொன்னால் பிறகு கூட பார்த்தீர்கள் என்றால் அந்த குடும்பத்தை வெளியிட்டது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் தான் வெளியே வந்தார்கள். ஆகவே இவர்கள் ஊழல் ஒழிப்பார்கள் என்ற முதல் கேள்வி. அதுதான் அவர்கள் எடுத்தது. அதே போல சொன்னோம், ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஆம்பரான் ஒரு கார் வாங்கினார் 4 கோடி ரூபாய்க்கு, அந்நிய செலாவணி பிரச்சனை. அதிலிருந்து அவங்க நடவடிக்கை எடுக்கல பாரதிய ஜனதா கட்சி, இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி குருமூர்த்தி RSS காரர் பெரிய தெரியும், நான் சொன்ன இந்திய பக்கம் பக்கமா எழுதினாரு. தயாநிதி மாறன் அமைச்சராக இருக்கும் பொழுது டெலிபோன் உடைய ஊழலை பயன்படுத்தி சன் டிவிக்கு பயன்படுத்தினார் சொல்லி மாபெரும் ஊழல் என்று பக்க கேஸ் எல்லாம் போட்டு பார்த்தாரு. அதே பாரதிய ஜனதா கட்சி சொன்னாங்க. ஆனால் பாரதிய ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இது போல பல சொல்லலாம். அதே மாதிரி அவருடைய சபரீசன் அவர்கள், அவர் மேல் கேஸ் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். போலி மருத்துவ மருந்துகள் எல்லாம் கொடுத்து அதன் மேல கேஸ் இருக்குது. இதுவரை மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே இந்த மாதிரி இதெல்லாம் சொல்றோம்னாக்க ஊழலை ஒழிப்பேன், ஊழல் பணத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழக குடும்ப அரசியலுக்கு பாதுகாப்பு தருகிறது என்றால் யாருக்குடைய கள்ள கூட்டணி இருக்கின்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதேதான் இதுவரையில் நாங்கள் சொல்வதற்கு நம்முடைய முகமது ஜனாப் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். இந்த கூட்டணி என்பது ஒரு எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட புரட்சி தலைவி அம்மா என்ன 2004 தேர்தலுக்கு பிறகு முடிவெடுத்தார்களோ அந்த முடிவை எடப்பாடி பழனிசாமி தெளிவாக எடுத்து நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர் இருக்கின்றோம். எல்லா மதம் எங்களுக்கு சம்மதம். ஜாதி என்பது எங்களுக்கு எல்லாம் விட்டு கிடையாது. திராவிட இயக்கம் என்றால் தமிழை, தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை, தமிழினத்தை காப்பதற்காக எதற்காக பேரு அண்ணா அவர்கள் இந்த உருவத்தை உருவாக்கினார்களோ, சமூக நீதி காப்பதற்கு தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கினார்களோ, அந்த வழியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் உருவாக்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட அண்ணாவின் பெயரால் இருக்கின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகமானது புரட்சி தலைவி அம்மாவால் பாதுகாக்கப்பட்ட இரட்டை சின்னம். அதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருப்பது நம்முடைய எடப்பாடி பழனிசாமிகள். சாதாரண விவசாயத்துக்கு வந்து பிறந்தவர். அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தால் பேரை பெருத்தவர். அதனால்தான் இந்த இயக்கம் 2.5 கோடி கழக தொண்டர்கள் அவருடைய பின்னால் வழிவகுக்கின்றார்கள். ஆகவே இந்த தேர்தலிலே நம்முடைய ஜனாதிபதி முதலில் சொன்னது போல நம்முடைய அந்த கூட்டணியால் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய வேட்பாளர் பசுபதி அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வன் கொண்டு நம்முடைய கழக நண்பர்களுக்கு, கூட்டணி நண்பர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.